வாங்க அங்க அங்க. ஆஹா, நாங்கள் அதிர்ஷ்டக்காரர் தான்.
அப்ப இன்றைக்கு அதிர்ஷ்டம் தான். குட்டி 4 கண்டி நொங்கு இருக்க.
சரிங்க,
அப்பா பாரு குடிச்சு வெயில பாருங்க. உண்டு அது நாங்கள் இங்கே கேட்குறோம்.
சின்ன பிள்ளை பழக்கம் இல்லை தானே.
அடுத்த வெளிநாட்டு உறவுகளுக்கு
நாங்கள் இந்த வீடியோ முடிக்க.
வணக்கம். நான் சிந்துக்கா.
அஸ்வின்,
அஸ்வினை பார்த்தாலும் இப்படி இருக்க பார்த்துட்டு தான் பேசுறது.
நான் சேவிகா, நீங்கள்
நான் கண்ணன்.
அழகன்
ஆ வா ரித்தம்மா அங்கண்ட. ஆ சொல்லுங்க ரித்தம்மா, சொல்லுங்க. மறந்துட்டேன் என்ன ரித்தம்மா?
இப்போ வளர்ந்துட்டா கருத்தும் போட்டா இருக்கிறதுக்கு.
ஆ பார்க்குறேன் பாத்தியாம்மா.
என்ன
ம் ம் சொல்லிட்டேன் நான்.
மாமா பேர் சொல்லல, சொல்லிட்டீங்க.
ஓ, எந்த பேர் தெரியும் நான்
அப்போ நாங்கள் இன்றைக்கு ஏன் இருக்கிறோம்டா, இன்றைக்கு ஒரு
கொட்டப்பாட்டி சொல்லு என்னண்டா.
இன்றைக்கு நாங்கள் வந்து எல்லாரும் வீட்டை நிற்கிறோம். வேணுமா இந்த வேலைக்கு போய் வந்துட்டோம்.
ஓ
வேணும் இடத்தையும் ஒரு கொஞ்சம் வேலை அங்கே கிடந்தா அப்போ செஞ்சு ஓட்டு நானும் மாமா வந்துட்டோம்.
ஓ, சின்ன வேலை இருந்தால் செய்து போட்டு வந்துட்டோம். ஓ என்னப்பா
வந்து இப்போ வந்து
தானே ரெண்டு பேரும்
கண்ணு அடிச்சுட்டாவியா?
அடிச்சுட்டாங்க, அது மாறி வரும்.
ஆ மாத்தியா அண்ணா கடிச்சிட்டார் அங்கே தான் ஐயா.
ம் அப்போ நாங்கள் வர்ற வழியில் வந்து மாமா சொன்னார், நொங்கு வட்டி கொண்டுட்டாங்க கொஞ்சம் பொடியல் என்ன மாமா.
ம் ஓ,
அப்போ நாங்கள் எங்களோட சேகுட்டிக்கு மாயங்க, சேகுட்டி தம்பியாக்களுக்கு மாயங்கொண்ட வகிப்பார் ஒரு கழுத்தில்.
இங்கே வேறு ஆக்களுக்கெல்லாம் ஒரே வெயில் பருவல்லோ அப்பா. ம்
அப்போ மாமா சொன்னார், தம்பி தங்கச்சி எங்களுக்கு வாங்கிட்டு போவோம், வட்டியும் கொடுக்கலாம், இந்த வெயிலுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நொங்கு வந்து என்னன்னு சொல்கிறது, குடிக்கிறானே இல்லை குளிர்ச்சியாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி தான் அங்கே கணக்கு பொடியல் வட்டி கொண்டு இருந்தாங்க. எங்களுக்கு தாங்கூட அப்படின்றவர் ரெண்டு உலகை தந்து விட்டாங்க. என்ன கொண்டு வாங்க, எங்களுக்கு தெரிஞ்சாக்கல தந்து விட்டாங்க, கொண்டு வட்டி குடிங்க வேணாண்டு.
ம்
இப்போ நாங்கள் அதைத்தான் இன்றைக்கு ஒரு வீடியோ அவங்களுக்கு முறையும்படி இந்த நொங்கு வந்து அந்த மரத்துக்குள்ள குடிக்கிற மாதிரி டேஸ்ட் வேறு என்னவாமா.
ம் ம்
இப்போ இந்த நொங்கு வந்து நொங்கு சீசன் தான் இப்போ முடிஞ்சுன்றது என்னவாமா.
ஆ ஒரு நொங்கு என்ன விலைன்னு சொல்லாது.
எவ்வளோ வரும் நாங்கள் கேட்க இப்போ தான் துவங்கியிருக்கேன்.
இப்போ முடியுதா நொங்கு? இப்போ தான் ஆரம்பிக்குது நொங்குன்ற சீசன். இங்கே வேறு எங்களோட ஊர் ஃபுல்லாக பணம் வேறு இப்போ இன்னும் இதில் காய்க்கே இல்லை இன்னும்.
இனி நொங்கு சீக்கா பனங்க இன்னும் காய்க்கிற இந்த மரங்கள் இல்லாட்டி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று விழுந்து கிடக்கும், மண்ணில் அரிஞ்சு அரிஞ்சு கிடக்கும்.
ம் அரையில் அரிக்கும் என்ன? ம்
எவ்வளோ போகுது மாமா நொங்கு இப்போ உண்டு?
இப்போதான் 50 ரூபா 100 ரூபா அப்படி விற்கிறாங்க ஒரு நொங்கு.
வந்து எடுத்ததுக்கான காரணம் எங்களோட தம்பி குட்டின்ட்டு இங்கே தம்பி குட்டி கிணக்க கூட்டிட்டு வக்கே எங்களோட வீடு தார வீடு தானே.
வெயில் பருவு கூட்டிட்டு தானே. ஓ, ஆனால் வெயில் பருவுக்கு போட்டால் மாறும் கட்டாயம் என்ன.
அப்போ ரித்துக்குட்டியும் போடணும், தம்பிக்கும் போடணும்.
ஓ, ரித்து குட்டிக்கும் போடலாம். மருந்தேல் போடுற விட இங்கே இவாகும் கையில் எல்லாம் ஒரே வெயில் பருவு தானே என்ன.
ம் இந்தா இந்தா ரித்துக்குட்டி தான். ம் அழுகுறாவா
சரியா என்ன மாற்றி பிள்ளை வீட்டுக்கு ஆறுதோட ஆளுக்கு. ஆ
இன்றைக்கு அவாவும் சேர்ந்து வந்துட்டாங்க வீடியோ.
நம்பட்டுறா
ஆ கவனமாக கை.
கவனம் கத்தி எங்களை ஸ்லிப்பாகி புள்ள நிக்கிறான்.
ஆனால் கத்தி சரியான கூறு போட கவனமா கவனம்.
அம்மா என்ன ஊர்
என்ன மாமா அந்த காதுக்கு பக்கத்தில் வெள்ளையா தெரியுது கொத்தணும்.
மாமா வெயில் கூடி காதுக்குள்ள துணி வச்சு அடைச்சு விட்டுருக்குற.
அது குத்துறா போது மனுஷனால.
இப்போ வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு வருத்தம் என்னன்னு சொல்கிறாங்க, காது குத்து மண்டை குத்து
ம்
ஆஞ்சநேய வெயில் கூடி துணி வச்சு அடைச்சுக்கிட காலுக்கு
உள்ளே வச்சு கிடக்காப்பா.
துணி இல்லை காது குத்தண்டு மாமாக்கு உள்ளி வச்சுக்கிட்டாங்க என்ன.
ம் வச்சு வச்சு
இப்போ என்ன சுகமாக இருக்குமா கொஞ்சம்
வச்சு விட்டதே நான் தான்.
வச்சதுதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன.
அதான் சொல்லி வச்சு விட்டேன் நான். வாய்வுக்கு மற்ற வெயில் இதுகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தான், மருந்துக்கு போகணும் கட்டாயமா.
இப்போ வெயில் வைக்க கொஞ்சம்
நடிச்ச
அது இந்த இதுகளுக்கு எல்லாம் போய் மருந்து எடுத்து நிற்கிறாங்க.
வருத்தமாக ம்
ஏன் வருத்தம் மாறணுமென்று விருப்பம் இல்லையோ?
சும்மா
அப்ப அந்த போன தாங்க.
அது வருத்தம் ஆஸ்பத்திரி போனால் தானே எங்களுக்கெல்லாம்
அதுதான்
இது என்னதுக்கு பயன்படும்னு சொல்லுங்க அவன்.
கூடும்.
நீங்கள்
எனக்கு தெரியும்.
இது நொங்கு,
உங்களோட வயசுக்கு இது என்ன என்ன
கரண்டி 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 கரண்டி
இது நொங்கு விட்டு குடிக்க.
என்ன குடிச்ச நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
கூழ் கூழோ கூழ் அது மற்றதல்லோ.
இது இது
இல்லை ஏதாவது குடிக்க நாங்கள் முந்தி அங்கே அத்தையா கூட இருக்க முந்தி தான்
என்ன இரு?
என்ன செய்யுது?
கஞ்சி குடிக்கிறதுக்கு
ஆ ரைட்
ஆ ஆ ஆ
கஞ்சி குடிக்கிறபடியே காரணம் உங்கிறது போடு
ரைட்.
இல்லை சிந்தி, அந்த காலம் கரண்டியல் கஷ்டம் தான்.
கரண்டி கூட நான் பெரிய காலம் மட்டும் இல்லை, ரெண்டாலும் கொஞ்சம் இதில் குடிக்கிற டேஸ்ட் தானே.
ஆ இல்லை அது சரியோ.
படிக்க குடிச்சு பாடுறாப்பா, குடிச்சு காட்டு பிள்ளை இருக்காங்க. நீயும் குடிச்சு காட்டப்போ.
ஐயோ என் பிள்ளைண்ட பாடி, என் பிள்ளைண்ட பாடி.
சரி, நான் இப்போ
ஆ சூப்பர்.
வடிவு தான் இந்த புள்ளியர் வடிவில் இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு முடலா வெட்டி தர்றது?
நான் பாடியோ?
ஓ நீ மட்டும் ரித்தம்மா.
ஆ
ஐயோ வா வா வா.
சிந்தி இந்த வடிவை சின்னல பார்த்துருக்கணும் நீங்கள். அப்போ
போட்ட கிடக்குது.
என்ன வடி என்ன சின்னല്ലോ சின்னல வடிவா இருந்த வழி தான் இப்போ வடிவா இருக்கிறான்.
என்ன வடிவி அவன அவன் வடிவு
உங்களோட கதை.
இப்போ அடியோ
ஆஹா, நாங்கள் அதிர்ஷ்டக்காரர் தான்.
ஏன்
அப்ப இன்றைக்கு அதிர்ஷ்டம் தான்.
4 கண் நொங்கு.
நாலு வேணுங்க?
ஓமோ பின்ன 3 கண்ணா நொங்கு வரும்.
என்ன ஊட்டி 4 கண்டி நொங்கு இருக்க? 1 2 3 அஞ்சுங்கோ அஞ்சுங்கோ ஒன்று.
இது 4 கண் நொங்குங்கோ. அதிர்ஷ்டத்தை பார்த்திய சிந்தியன், எங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் மட்டும் இருக்கு. அஸ்ட்ராலஜி விட போகிறேன்.
இந்த நொங்குல அதிர்ஷ்டம் பாக்குறியே. ஆ ஆ
ஒன்று சரியோ,
ஆ
ம் ம்
இது 2. பொய்யண்டா பாருங்க,
ம் நொங்குல அதிர்ஷ்டம்
ரெண்டு, இது மூன்று,
பொய்யண்டா பாருங்க. இங்கே இல்லையம்மாஜி, இது ஒன்று, இது ஒன்று தான். இது ரெண்டுல ரெண்டு சேர்ந்து ஒன்று. சரியோ, ஒன்று.
ஒன்று.
ரெண்டு
இங்கே இது இருக்குல்ல,
ம் கவனம் கை.
இது 2.
ம்
இதில் புருவா இருக்குது இதில், அதான் நான் 2. 5.
அப்போ என்ன 4 இல்லையே?
ஐயோ, 4 இல்லையே, 3 தானே.
இல்ல இப்ப நாலு தான்.
1 2
சரி, 4 கண் இருக்கான நொங்கு.
1. கடவுளே அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லி
சொல்லி ஆசைப்பட்டு. சரி சரிங்க.
அதிர்ஷ்டம் போட்டு உங்களை என்ன அதிர்ஷ்டம்?
நினைவில்லை இதைத்தான் பண்றீங்க.
ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத சீட்டு விழுந்தாரு.
ரைட்.
இதம்மா.
ம்
நீங்க தான் கொடுக்கணும் பாப்பா, யாரு கொடுக்குறீங்களாண்டா?
எனக்கு எனக்கு
சரி ஓகே, நான் இருந்துட்டேன்.
அப்பா
சமைச்சு முடிஞ்சதை கலைக்குதாடா, அதோட வீடியோ எடுக்க கூப்பிட்டீங்க.
ஆப்பா.
அப்போ அத்தைக்கு முதல்ல ஒரு நொங்கு வெட்டி விடுங்க.
எனக்கு இல்லாமல பொறுங்க, எனக்கு 1க்கு 2 தரணும்.
கடைசியா
எங்களுக்கு இங்க
நொங்கண்டா விருப்பம்.
ம் இப்போ
தர்சன் தெரியும் சொல்ல.
என்னோட
குட்டி அதை எடுத்து தாண்டி போட்டுடும், கையால் எடுத்து கொடுங்க பிள்ளைகளுக்கு.
தஸ்வின் கொண்டுடுங்க விட்டு இங்கே.
முதல்ல வட்டி கொடுப்போம் ஆளுக்கு ஒன்று ஒன்று. இப்போ இந்த கடைசியா நொங்கு கிடக்கு தானே
ஓ, தஸ்வினை விட்டுட்டு அப்புக்கு.
எல்லாம் சேர்ந்து குடிப்போமா?
ஆ
ரித்து சேக்குட்டி செல்லம்மா யாரு தஸ்வினுக்கு அப்பா வட்டி கொடுக்க சேர்ந்து குடியுங்க.
ரெண்டு சேர்ந்து விடுங்க அடி விடையாங்க.
ம்
இதெல்லாம் இதால குடிக்க இயலாது, கையால தோண்டி தான் குடிக்கணும்.
ம் அப்ப அதை வைங்க, நான் கஞ்சி காய்ச்சி தரல அப்பா கொடுப்போம்.
உதாரண என்ன குடிக்கும்?
ஆனால் மாமா நொங்கு வெட்டுற முறையில் வித்தியாசமாக இருக்கு என்ன?
ஆ
தேங்காய் அடிக்கிறேன் தெரிஞ்சிருக்க போகுது.
ஆனா நொங்கு குடிக்கிறதுக்கு உண்மைக்குமே நீங்க சொன்ன மாதிரி பனைக்கு கீழே இருந்து காட்டுக்கு இருந்து குடிக்கிறதான் வேட்டை, வேற லெவல் வேட்டை.
அது நாங்கள் முந்தி அது
நேற்று என்ன ஃப்ரெண்ட் படி கோல் எடுத்தவன் நொங்கு வெட்டப்புறம் பாரியோட குடிப்போம் வந்து.
ம் ம்
ஆனால் என்ன நாம் வந்து வேலை செய்யறதுல நான் அப்போக்கு அதே மாதிரி இப்போ நொங்கு தான் சொல்கிறான்.
ஆ
நேற்று எவ்வளோ நொங்கு அப்பா குடிச்சாங்க நாங்கள் வந்து.
ஆ ரித்தம்மாவுக்கும் இது வந்துட்டு.
ஓ நேற்று நொங்கு குடிச்சு தாங்களுக்கு அழுத்து போட்டுறான்.
ஆ வெயிலத்துக்கு நல்ல மடா குடிச்சா.
இப்போ நின்றாக்க நிற்கிறாங்க பனைக்கு.
வேலை வெட்டி இல்லாட்டா போய் பனையில நின்று வெட்டி கட்டி குடிக்கலாம்.
ம்
நாங்களும் முந்தி அப்படித்தான்.
அது சரி, நாங்கள் வேலையை போடுறது தான் குடிக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் இப்படி தெரியுது
அப்பா ஒரு கதை சொன்னேன் எனக்கு.
ம்
என்ன
முதல் சரி 5 7 9 வயசுல சரியோ என்ன வேண்ட அத்தை சரியோ ஒரு தோட்டம் வச்சுக்கிறான் சரியோ. அப்ப எங்க போவாரான் கிளி என்ன கிளிக்காவல் வாங்க கிளிக்காவல் பாக்க வருமா அவையில வீட்டேருந்து வருமா
கிளிக்காவலுக்கோ அது பழைய ஞாபகங்களை பிள்ளைகளுக்கு நான் சொன்னேன். நான் முந்தி சின்ன வயசில்
அங்கேருந்து வருமா புட்டும் பச்சை மிளகாயும் என்னமா வர
புட்டு மிளகா புட்டு பச்சை மிளகா சம்பல் எல்லாம் வச்சு பொரிச்சு வெறும் பிடிய காலமேல சாப்பிட ஒரு ஆசையாக இருக்கும் தெரியுமோ?
எல்லாம் வருமா.
அது அந்த காலம்
அப்ப ஒரு தோட்டத்தை செய்து கிளிக்காவில குடுவோம் அப்பாவை.
அது சின்ன இல்லையடாப்பா, அத்தியாக்களோட இருக்க முந்தி
என்ன 5 7 9 என்றால் பிள்ளை எத்தனை வயசுல?
7 8 9 வயசு அப்படியே இருந்த நாங்களாம். இப்போ
அப்ப ஸ்கூல் போகலையோ?
கிளிக்காவலன்று என்ன பிடிக்க 5:30 6 மணிக்கு போவோம். 5 மணிக்கெல்லாம் போயிடுவோம்.
ஆ
பேருந்து மாமா வருவார். அப்போ அதுக்கு அப்புறம் நாங்கள் விட்டு வலிக்கிட்டு போகிறோம் பள்ளிக்கூடம்.
ஆ சரி சரி.
என்ன பக்கத்தில் பள்ளிக்கூடம்
ஆ
எல்லாம் செய்யத்தானே வேணும்.
என்ன என்ன
வெட்டி குடிக்கிறாங்க.
உண்மையிலே முறை இப்படி தான் பட்டி குடிக்கிறது.
அப்படிதான் தோண்டி தோண்டி குடிக்கலாம்,
பதியோ
இது ஒரு வடிவு, இது ஒரு தனி வடிவு.
எல்லாத்தையும் குடிச்சு முடிக்கலாம். இங்க இதாண்டு சொன்னால் ஆனா இது சுகம் உங்க பிள்ளைகளுக்கு கிண்டி குடிக்கிறது.
இது பிள்ளைகளுக்கு சுகம்னா இது தோண்டி குடிக்கிறது. இப்படி இப்படி தோண்டி குடிக்கணும் பெரிய.
ம்
செல்லம்மா கொடுங்கோ.
ஆ சொல்லும்மா சொல்லும்மா.
தஸ்வின் ஏனப்பா குடிக்கீங்க, குடிச்சிட்டீங்களா? வட்டமா வட்டி தரட்டாம
எனக்கு வட்டம்
தஸ்வினுக்கோ ரைட்.
ஆ முதல்ல எனக்கு வட்டி தாங்க உண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம், குடிச்சு கொண்டிருக்கிறீர்கள்.
அண்ணா.
நீங்கள் குடிக்கக்கூடாது. நோ
ஏ குடிக்கலாம்னு சொன்னீங்க.
அப்ப நான் சொல்றது எனக்கு வெட்டுங்கோ.
யாருக்குன்னு சொல்லுங்க.
தசினு
சின்ன விட்டுறப்ப அம்மாவுக்கு போல
இல்லை சொல்லுங்க. அப்போ
செண்டு
ரெண்டு கண்ணோ.
ரெண்டு கண்ணவங்க காலும் கூட ரெண்டு கண்ணவங்க.
அப்ப ஒரு கண்ணோங்கும் இருக்கோ?
யாருங்க இருக்கு இங்கே
4 கண்ணோங்க இருக்குன்றீர்கள்.
அப்படித்தான்
ஆ
ம்
அப்படித்தான்.
ரெண்டு கண்ணவங்க சோப்பு என்ன சோத்த கண் சில நொங்கு சோப்பாவும் இருக்கு.
ம் என்ன அப்படி சோப்பா கிடக்கு? ஓகே, எல்லாரும் நொங்கு குடிச்சு முடியக்கிட்டு பாப்போம். நானும் குடிக்க போறேன்.
ஓ
சரி குடி குடி குடி
இவன் தஸ்வின் என்ன மூஞ்சில அடி.
வாங்க வாங்க.
நானும் எங்களை பிள்ளைகளுக்கு பூசுறதுக்கு
ஆ
இல்ல
அப்போ தண்ணி எடுத்துட்டு தான் பிள்ளைக்கு என்ன இந்த பூசுறதுக்கு
ரித்தம்மா அழுதபடி இல்லாத தங்கச்சி தூக்கி கொண்டு போட்டா. அதான் நான் வந்து நான் வீடியோ எடுக்க.
ஒரு வீடியோ எடுக்கிறதுல எத்தனை எங்கள் பிள்ளைகள் அழுது எங்களை
ம்
இது இது என்னது சொல்லுவாங்க இந்தியன்?
ஆ
சேர்ந்ததை குடியுங்கள். தண்ணி எடுத்தாச்சு, நொங்க குடிங்க. சரியோ?
எனக்கு
நொங்கு கிடக்கு கப்ப எடுக்கு இங்கே தண்ணியாக எடுத்தேன் குடிங்க.
இதோட நான் மூன்றாவது
தண்ணி தான் எடுத்து.
ம்
நொங்கு.
ம் குடிங்க.
இது வந்து தஸ்மீனுக்கும் ரித்தம்மாவுக்கும் தான் நான் பூச போகிறேன். இதை ஊற்றி போடாம வச்சிருக்கோம்.
ம்
இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். அம்மா தண்டி அம்மாட்டே ஓடிடுவேன்.
அதுக்கேற்ற தான் படிப்பிக்கிறா அத்தை. இல்லை எத்தனை டியூஷனுக்கு விட்றா உன்னை?
ம் இந்த நேரம் டியூஷன் தானே ஒரு வீடு.
அப்பாஜி அப்பா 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 எனக்கு டியூஷன் போனா மாட்டேங்க, எது படிக்கிறேன்னு தெரியாது.
ஓய்
இதுக்கு அப்படி நொங்க இதுக்கு போன அடுக்கல அடுக்க
குடியுங்கோ நீங்கள் நொங்க தஸ்வின் குடியுங்க. அது நான் தண்ணி மட்டும்தான் எடுத்தேன் நான்.
அடுத்தது
அப்போ என்ன ரித்தமாகும் பூசை தானே வேணும்.
சரி அப்போ எல்லாம் குடிச்சாச்சு நொங்கு.
இல்லை இல்லை குடிக்கிறேன் நான்.
மாமா குடிக்கல இன்னும்.
குடிச்சேன் உண்டு குடிச்சு.
ஆ
ஆ அப்போ தஸ்வின் உனக்கு என்ன பேர் அக்காவுக்கு பேர் காட்டி கொடுத்தா என்ன மாதிரி குடிக்கிறான். இப்படி தான் குடிக்கிற. அப்போ குடிக்காடு நொங்க கொண்டா இங்கே இப்படி
சரியா?
அக்கா பார்க்க முயல் மாதிரி கிடையாது.
வச்சு
அப்பா வேறு குடிச்சு காட்டுற. இப்படி தான் நாங்கள் குடிக்கிறது.
ம் இந்த கண்ணை குடிங்க நீங்கள்.
நொங்கு குடிக்கிற போட்டி வச்சு அப்பா நான்
குடியா 2 நாள் சொல்ல குடிக்க.
குடி. இல்லை அவனுக்கு சின்ன கையில் தூக்கி நாங்கள்.
ஆ
அப்போ இப்படி குடிக்கன் பச்சு விருப்பம் இல்லை உனக்கு தம்பி? விருப்பம் தானே என்னண்டு?
நல்லா இல்லை, நல்லா இல்லை.
ஐயோ ரெண்டு நொங்க குடிச்சிருந்தா இல்லை இல்லை என்ன கதையா
2 நொங்கு குடிச்சு போட்டு இப்போ மூன்றாவது நொங்கு சொல்கிறேன் நல்லா இல்லைண்டு.
மூன்றாவது நொங்கு நல்லா இருக்கு.
என்ன கூடாதம்மா.
ஆனால் என்ன வெயில் தெரியுமா இங்கே? நாங்கள் வெயிலத்துக்கு தண்ணி அடிச்சிருக்கிறோம் மொத்தத்தில்.
எப்படி வேணாம் அடிச்சா நான் குளிர்மையாக இருக்கேன் என்ன?
அடிச்சா இல்லை குளிர்மையாக இருக்கு. அது என்னன்னு சொல்கிறது, மொத்தம் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுக்கிறோம் நாங்கள்.
ம் ம்
வெக்க தாங்கி இல்லாமல் அடிச்சு விட்டுருக்கோம். இங்கே வெயில பாருங்க.
ஆனால் என்ன இண்டே கொஞ்சம் தண்ணி அடிச்சு சுவாத்தியமாக கிடக்குன்ற வீட்டை.
ம்
32 டிகிரி வெயில் யாழ்ப்பாணத்துல.
உண்மையாவும் படித்தவன் தெரியுமா?
32 டிகிரியோ?
அவதான் அதான்டா இந்த படிச்சாக்களை பக்கத்தில் இருக்கணுமன்ற.
அப்போ கொலசிப் கன்பம்
எங்கே அம்மாஜி
இதை போடணுன்ற கூட தானேம்மா.
அப்போ என்ன தெரியும்
வா.
அது இப்ப குறைவோ
அது
முதல் தான் 31, இப்ப குறைஞ்சிது கொஞ்சம் குறை.
இப்போ இப்போ எத்தனை இருக்கா பார்த்து சொல்லுங்க.
ஒருக்கா பார்த்து சொல்ல மாட்டீங்களா அதை?
இந்த வீடியோ பார்க்குறாங்க நாங்கள் சொல்லுவோம். எங்கண்ட
அதோய் ஒருக்கா பார்த்து சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கா.
அம்மா கையில எண்ணி பாக்குறா.
அம்மா வந்து சமையல் நடந்து கொண்டு இருக்கு. தங்கச்சியை வச்சுக்கோங்க. தங்கச்சிக்கு
இன்றைக்கு எங்கட வீட்டு என்ன காரியம்னு சொல்லுங்க அப்போ.
எங்களை விட்டு கத்தரிக்காய் என்ன முருக்கங்காய் குழம்பு, அடுத்த பருப்பு வெள்ளைக்கறி, அப்பளம் மிளகா பொரியல், எங்களோட அத்தை போட்ட மோர் மிளகா பொரியல்.
ம் ம் என்ன குடிச்சு எங்கே பிடிங்க
குடிச்சு பாருங்க.
தெரியும்.
சொதி வைக்கிறேன்.
ஆ சோதி வைங்கோ. மரக்கறி சாப்பாடு சோதி தேவை. பாரு மரக்கறி சாப்பாடு எடுப்பேன் மண்டைக்கு.
எங்கே இருக்க போறீங்க வீடியோ? சரி அப்போ இந்த வீடியோவில் நாங்கள் எங்களை சாப்பாடு வீடியோ காட்ட குளிச்சு போட்டு எடுத்து.
ஓ
ஆ
65 நிமிஷம் வரும்.
டைம்ல கோயில போகணும்.
ஓ கோயிலுக்கு போகணும்.
சரி அப்போ மாமா
இன்றைக்கு ஒரு
இனி நாங்கள் நொங்கு குடிச்சா காணும் விட்டா பின்னேற மட்டும் குடிச்சோன்னு இருக்கலாம். தம்பியாக்களுக்கு அந்த அதை பூசிவிடுங்க மாமா. வீடியோ முடிப்போம் நாங்கள் இனி.
நான் பூச மாட்டேன்.
நான் ஏன் பெரிய
அத்தை வந்து சமைச்சோன்னு இருக்கிறா. அதான் எங்கட அத்தை வந்து வீடியோக்கு வரையில சொல்லட்டா வீடியோ.
அத்தைக்கு 2 நாள் ஒரு உடம்பு சரியில்லை.
ம்
இப்போ நேற்றுலாம் நான் தான் சமைச்சது.
ஓ நான் நேற்று அத்தை சாப்பாடு விட்டு நல்லா இந்த சாப்பாடு நான் நினச்சினேன் அப்போ.
அது நான் சமைச்சது நல்லா இருக்குன்னா
ம் உண்டு, அது நான் இங்கே கேட்குறேன்.
கிட்டத்தட்ட நொங்கு இந்த பிடிக்க பழகிட்டீங்களா?
அப்பா நான் குடிக்க பழகிட்டேன்.
குடிக்க பழகிட்டீங்களே? ஸோ பேருந்து என்ன? சரி, அப்போ நொங்கெல்லாம் காணும் தான் எல்லாருக்கும்.
கொத்த கலர்ல கிடக்கு நொங்கு.
சின்ன நொங்கு
சரி, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் பாட்ட சந்தோஷம் நொங்கெல்லாம் குடிச்சிட்டு இப்போ நாங்கள் நொங்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
நொங்கு தண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
மாமா தம்பிக்கும் செய்யக்கூடியவர்களெல்லாம் ஊத்துறாரு.
சேவுக்குட்டிக்கு பூசுறாக்கும் இவருக்கு சேவுக்குட்டி பிரச்சனை இல்லை.
ஊத்துறதுக்கோ
முகத்தில் ஊற்றி எல்லாம் கழுவுறாரு.
ஏற்கனவே ஊசிட்டேன் நான்.
கடவுளே, பூசுறதுக்குன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் சும்மா சொன்னேன்.
சரி, அப்போ இதில் நாங்கள் கொஞ்சம் எங்களை ரித்தமாக கொஞ்சம் கொடுப்போம். முதல் நல்ல நான் எடுத்து அந்த அம்மா
ஓ கொடுங்க குடிங்க, தட்டி விட்டுருவா.
சரி குடிப்பா பாருங்க, விருப்பமாக இருக்கு.
ஆ நோ நோ குடிக்கிறா இல்லை,
அவாக்கு விருப்பம் இல்லை மாமா. நான் கொடுத்தேன் கரண்டி ஆண்டி.
நான் வேண்டாமா.
வேண்டாமோ?
ஆ தம்பி கையாடுங்க.
ஆ
புள்ள தேசிக்கா தண்ணி அம்மா கொடுத்துருக்குற அப்பாட்டாண்டு புள்ள குடிக்குது.
ஆ ரைட். அப்போ நாங்கள் இப்போ வந்து ரித்தமாக பூச போகிறோம் இந்த இதுக்கு, சரியோ?
ம் பூசுங்க.
இப்படி பூசுறது.
குடிக்கிறது பூசுறது எல்லாம் நடக்குது. என்ன
ஓ பூசி போட்டு ஒருக்கா குளிக்க பார்த்தா சரி. ஒரு கொஞ்சம் லேட்டாக இருந்த போட்டு
இங்கே தங்கச்சிக்கு தம்பியும் பூசுறான்.
ரித்துக்குட்டி என்னென்ன நடக்குது தங்கம்மா?
வேக்கு மருந்து இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஓ
ரித்தமாக்கு அது போடக்கூடாதுன்னு சொன்னவங்க.
லொக்டோவோ லக்டோ வாங்கினான். என்ன பேர் லொக்டோவோ?
ரித்தமாவுக்கு அது போடக்கூடாதுன்னு சொன்னவங்க.
பூசுற பேர்ல புள்ளி தள்ளி தள்ளி விழுத்துறீங்க அப்பா பிள்ளை.
இங்க பாருங்க, ரெண்டு குழந்தைகளும் சும்மா இருக்க இதுல ஒன்று கோம்பி வழியோட வெள்ளம் பிடிச்சு.
இவருக்கும் பூசணுமா? இது நல்ல மேல் நல்லா இருக்கும் பூசி.
அதுக்கு உன்னோட தான் சரி கொண்டு
சரி, அப்போ நாங்கள் எல்லாம் பூசி முடியுது.
அது தேவையில்லை விடு கோம்பு.
இது சண்டையும் பிடிக்குது.
இங்க இதுல வந்து அங்கே ஆளு கொஞ்சம் பூசணும்.
ஆ
ஆளு தான் கையெல்லாம் போயிட்டு வருங்க.
கையை போடு பிள்ளைக்கு.
ஆ அவாக்கு உடம்பு இல்லை இந்த
ஆனால் உண்மையிலே இதுக்காக சொல்லுத
அப்பா உங்களுக்கு ஒரு பேர்
அண்ணா
வெக்க நேரங்களை சின்ன பிள்ளைகளுக்கு பூசலாம், நல்லா இருக்கும்.
அப்பா
வா கையெல்லாம் கூட.
எத்தனை நாள் என்ன போகும் அப்படி இருக்கக்கூடா.
ஐயோ எனக்கு சரி சரி அண்ணா பூச விடு.
அப்பா அவளுக்கு ஒரு 2-3 பேர் இருக்கு.
இது வீடியோவிலையும் சண்டை தான், எல்லாத்துலேயும் சண்டை, எல்லாத்துலேயும் சண்டை.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நொங்கெல்லாம் பட சந்தோஷம் வாட்டி குடிச்சாச்சு. என்ன செய்ய ஆனால்
என்ன செய்யக்கூடிய நொங்குமா இருக்கிறாள் கண்ண பேர்.
அவன் நொங்கு குடிச்சா கூட தானே. அப்போ நொங்கு மாதிரி இருப்பேன். ஏன்னா அவன் சட்டையில அவன் வாயை விட சட்டையில நொங்கு கூட குடிச்சிருக்கு.
அப்படி இல்லை, நொங்கு குடிக்க சின்ன பிள்ளை பழக்கம் இல்லை தானே.
ம்
ரித்தம்மா ரெண்டு தரம் போர்க்களம் போட்டவள் நொங்குடி
ம்
இப்போ துவங்குறா போடக்கு.
கேட்கல. ஓ
ம் ஓ
அப்போ நாங்கள் உண்மையிலே வந்து இந்த வெயில் வகைக்கு வந்து நொங்கு வெள்ளை நீர் எல்லாம் குடிக்கிறதுக்கு ஒரு இது கொடுத்து வச்சிருக்கோம் எங்களுக்கு.
நல்லது, எனர்ஜி இருக்குமோ?
குடிக்கவும் வேணும். அப்படி குடிக்கிறதுக்கு சில பேருக்கு இந்த நொங்கெல்லாம் கிடைக்காது. இந்த என்னன்னு சொல்றது, சிங்கள ஆட்களுக்கு அடுத்த வெளிநாட்டு உறவுகளுக்கு எல்லாம் இந்த நொங்குகள் எல்லாம் வந்து இந்த வகைக்கு வந்து கிடைக்காது.
ஓ ம் குடிக்க மாட்டேன் பெருசா.
ஆனால் எங்களுக்கு வந்து இன்றைக்கு 2-3 குள்ள கிடைச்சிருக்கு.
ம்
நாங்கள் சந்தோஷமாக குடிச்சிட்டோம்.
ம் நம்ம நாங்கள் தேடினா எடுக்கலாம். இங்க நாங்கள்
இங்கே தேடினா எடுக்கலாம். அங்கே வெளிநாட்டு பக்கங்கள் இதெல்லாம் இருக்காது. அந்த வெளிநாடு சிங்கள ஏரியா பக்கங்கள்ல அதான் அந்த காவேரி இந்த மெயின் ரோட்டு எல்லாம் வச்சு விற்று
இருக்காதோ பார்த்த உடனே ஆசைப்படுவீ நம்ம இதெல்லாம்
வச்சு
கொண்டிருக்காங்க நொங்கு வெள்ள நீளன்னு.
விற்கிறாங்க.
அந்த வத்தா பழங்கள் எல்லாம் அதெல்லாம் இருக்கு மேடம்.
ஓ ஒத்தாப்பழமோ?
சிங்கள ஏரியா பக்கங்கள்
ஓ, சிங்கள ஏரியா பக்கம் பத்தாப்பழம் தாம
இருக்குமாடா
நொங்கு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
இருக்கு,
நொங்கு மங்க இருக்கும் எல்லாம் விட அனுப்பும் தேவைன்னா
ஆ
விலையா இருக்கும் உங்க.
வெளியா இருக்கு.
விலையாக இருக்கும். இங்கே 50 ரூபா, நாங்கள் 100 ரூபா 150 ரூபா இருக்கு இளநீ விலவும் என்ன.
சரியா விடுங்க விடுங்க விடுங்க.
சரி, அப்போ நாங்கள் நீ எங்களோட வீடியோ முடிப்போம் என்ன. எல்லாரும் சந்தோஷம் தான் என்ன.
ஓ.
இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை எல்லாரும் நிற்கிறோம். மாமாவிலேருந்து நான் எல்லாம் நிற்கிறேன். வேலைக்கு வேலையெல்லாம் முடிச்சு போட்டு அத்தை வந்து எங்களுக்கு இப்போ சமையலெல்லாம் முடிச்சு போட்டு வந்து வீடியோ எடுத்து வந்துருக்கேன்.
அங்க சொதி எரிய போகுது, எரிய முடியும் அப்பா.
நாங்கள் இப்போ இனி தான் குளிச்சு கிழிச்சிட்டு இனி சாப்பிடணும் என்ன.
ம்
ம்
இன்றைக்கு வாடி சந்தோஷமா வீட்டு சாப்பிடுவோம். சரி, அப்போ நாங்கள் எங்களை வீடியோ முடிப்போம் என்ன.
ஓ
ம் ரித்தம்மா மேல சொல்றேன்.
சரி, ஓகே.
ஆ சொல்லுங்க.
என்ன? ஆ
ஓ நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம்னு சொல்கிறாவா.
ஆ சரியா. சிரிப்பை பாருப்பா, 2 4 வேலை தெரியுதாப்பா.
ஐயோ
பாய் சொல்லுங்க.
பாய் ஆடுங்க.
ரித்துக்குட்டி
பாய்
சரி ஆடுங்க, இந்த பாய் சொல்லுவா
பாய். ஆ
பாய்
இப்போ நான்.
ஓ
பாய் காட்டுங்க. பாய்.
சரி, ஓகே. எங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாராக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரிங்க.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்
பாய்.
பாய் பாய் பாய்.
பாய். அங்கே காட்டுங்க பாய். சரியா.